வணக்கம். உங்க வாழ்க்கையில யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அடுத்தவங்களுக்காக உங்க மனசையும் உடம்பையும் தயவு செஞ்சு துன்புறுத்திக்காதீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் அதுல இருந்து கடந்து வர்றதுக்கு உங்களை நீங்களே தேத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நீங்களே உங்களை தட்டி கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டா, அடுத்தவங்க உங்க வாழ்க்கையில வருவாங்க, அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் நாம செஞ்சோம், கடைசியில அவங்களாலதான் நம்ம கஷ்டப்பட்டு நிக்கிறோம், கண்டிப்பா அவங்க வந்து நமக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்க யார் வந்து உதவி பண்ணுவாங்கன்னு நினைச்சீங்களோ நிச்சயமா அவங்களால உங்க வாழ்க்கையில எந்த ஆறுதலும் கிடைக்காது, எந்த மாறுதலும் கிடைக்காது. கடைசி வரைக்கும் எதிர்பார்த்து ஏமாந்து போய் நிக்கிறது தான் மிச்சமா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்காக உங்க மனச நீங்க ஹர்ட் பண்ணிக்காதீங்க. யோசிச்சு பாருங்க, அடுத்தவங்களுக்காக, அடுத்தவங்க பண்ற கஷ்டத்துக்காக நாம ஏன் நம்ம மனசை கஷ்டப்படுத்திக்கணும்? இது நிறைய பேருக்கு புரியறதே கிடையாதுங்க. அவங்க அதை சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி பேசிட்டாங்க, அதனால என் மனசு ஹர்ட் ஆயிடுச்சு, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்லாம் நினைக்காதீங்க. சி ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, யார் உங்களை கஷ்டப்படுத்தினாலும் ஹர்ட் பண்ணாலும் அவங்க உங்களுக்கு தேவையே கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கஷ்டம் அப்படிங்கிறது வெறும் சும்மாங்க, ஒரு சின்ன விஷயத்துல கஷ்டப்படுத்திட்டாங்க அதனால தூக்கி போட்டுருணுமா அப்படிலாம் கிடையாது. மனசு அளவுல நிறைய பேரு ரொம்ப ரணமாகி போய் கிடக்கிற மனுஷங்களை நாம நிறைய பேரை பாக்குறோம். வார்த்தையால காயப்படுத்துறது, பேசுற பேச்சு வந்து அப்படியே முள்ளு குத்துற மாதிரி, ஊசியில குத்துற மாதிரி நறுக்கு நறுக்குன்னு சில பேர் பேசியே கொள்ளுவாங்க. அந்த மாதிரி மனுஷங்க உங்களை கஷ்டப்படுத்துறாங்கன்னா மறுபடியும் அவங்க கிட்ட இருந்து ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நாளும் நினைச்சு பார்க்காதீங்க. இன்னும் சொல்லணும்னா, உங்களை கஷ்டப்படுத்துற அந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த மனுஷங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உங்களோட மனசுல இருந்து இமோஷனல் எந்த ஒரு ரியாக்ஷனும் நீங்க பண்ணாதீங்க. கஷ்டப்படுறதோ, நீங்க கண்ணீர் வடிக்கிறதோ, இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். நீங்க அழுதா மட்டும் அவங்க உங்களுக்காக பேசிடுவாங்களா? நீங்க அழுது புலம்புனா மட்டும் அவங்க உங்ககிட்ட வந்து உட்கார்ந்து உண்மையான அன்பை காட்டிடுவாங்களா? நடக்கவே நடக்காதுங்க. நீங்க கடைசி வரைக்கும் அழுது புலம்பிக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதான். அவங்க வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். முடிஞ்ச வரைக்கும் உங்க வேலையை நீங்க பாருங்க. அடுத்தவங்க வருவாங்க, நமக்காக ஆறுதல் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. இங்க உறவுகளுக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து முதல்ல பேசட்டுமே அப்படிங்கிற திமிர்ல இருப்பாங்க. நாம என்ன பண்ணோம், அவங்க முதல்ல வந்து பேசட்டும் அப்படின்னு எந்த இடத்துல ஒரு உறவு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல நிச்சயமா அந்த உறவு விரிசல் ஆகுறத யாராலையும் தடுக்க முடியாதுங்க. நீங்க உண்மையாவே ஒருத்தர் மேல அன்பு பாசம் வச்சிருந்தீங்கன்னா உங்களால அவங்க கிட்ட பேசாம இருக்கவே முடியாதுங்க. அதே மாதிரி அவங்களும் உங்க மேல பாசம் வச்சிருந்தாங்கன்னா உங்ககிட்ட பேசாம இருக்க முடியாது. பேசாமலே இருக்கிறாங்க அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, அவங்க டக்குன்னு அவங்களால அப்படி இருக்க முடியாதுங்க. ஏன்னா நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து நம்ம மேல இருக்கிற கோவத்துல விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. சாதாரணமா உண்மையா அன்பு பாசம் வச்சிருக்கிறவங்களால நம்மளை விட்டு போகவே முடியாதுங்க. பாசம் அப்படிங்கிற பேர்ல வேஷம் போடுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான மனுஷங்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியம். டக்குன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. கேட்டா ஏதோ ஒரு காரணத்தை மொக்கையா சொல்லுவாங்க. இந்த காரணம் தாமா நான் உங்ககிட்ட பேசாம இருக்கிறதுக்கு, உன்னை வெறுக்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சீப்பா ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. நமக்கே ஆச்சரியமா இருக்கும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் ஒரு காரணமா, இத சொல்லிட்டு அவங்க என்ன வேணான்னு ஒதுக்கிட்டு போறாங்களே அப்படின்னு நிறைய பேரு நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்பீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவங்க உங்களை தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அவங்களுக்குடைய தேவைகள் உங்ககிட்ட முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் உங்ககிட்ட இருந்து அவங்க விலக தான் பார்ப்பாங்க. ஏன்னா நீங்க வந்து அவங்களோட வாழ்க்கையில ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மாதிரி. தேவையில்லாம உங்ககிட்ட பேசுறதுனால அவங்க டைம் வேஸ்ட் ஆகும்னு நினைக்கலாம், இல்ல உங்களை கூட்டிட்டு போறதுனால ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி உணரலாம். சோ அவங்களா உங்களை ஒதுக்கி கட் பண்றதுக்குள்ள நீங்களா ஒதுங்கி வந்துறது தான் நல்லது. சில பேர் வார்த்தையில நம்ம கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டாங்க, உனக்கு என்ன எனக்கு வந்து உன்னை பிடிக்கல, நீ ஒதுங்கி போயிடுன்னு வார்த்தையால சொல்லவே மாட்டாங்க. அவங்க நடந்துக்கிற அந்த நடவடிக்கை இருக்கு பாத்தீங்களா, நம்மள பாக்குற விதம், நம்மள நடத்துற விதம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த விதம் போதுங்க நம்மள வந்து அவங்க ஒதுக்குறாங்க அப்படின்னு அவங்க வாயை திறந்து சொல்லவே தேவையில்ல. அதை நீங்களே கண்டுபிடிச்சிட்டு அமைதியா ஒதுங்கி வந்துடுறதுதான் நம்மளோட கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்கான கடைசி முயற்சி அப்படின்னா இதுதான். இதை புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அவங்க அவமானப்படுத்துறாங்கன்னு தெரியறதே கிடையாது, அதை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நாம வந்து வெள்ளந்தியா இருக்கிறோம், நமக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும், நாம வந்து உண்மையாதான் இருக்கோம், நமக்கும் எல்லாரும் உண்மையாதான் இருப்பாங்கன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் மிகப்பெரிய முட்டாள்தனங்க. இங்க நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்கிற பொய்யான ஒரு விஷயம் என்னன்னா, நாம இருக்கிற மாதிரியே அடுத்தவங்களும் நம்ம மேல பாசமா இருப்பாங்க அப்படின்னு நம்புறாங்க பாத்தீங்களா. இது வடிகட்டுன முட்டாள்தனம். இந்த மாதிரி நம்புறது தயவு செஞ்சு அந்த மாதிரி நம்பாதீங்க. இங்க எல்லாருமே உங்க மேல அன்பா பாசமா இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனா அதுல வந்து எத்தனை வேஷம் கலந்திருக்கு அப்படிங்கிறத உள்ள போய் பாத்தீங்கன்னா தான் தெரியும். நிறைய பேர் நினைக்கலாம், என்னங்க உறவுகளுக்குள்ள நீங்க வந்து விரிசல் ஏற்படுத்துறீங்க, நீங்க வந்து இப்படியெல்லாம் நெகட்டிவா பேசுறீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள தோணலாம். ஆனா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நான் ஏன் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்றேன் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாந்து போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
அவங்களுக்காக நான் சொல்ற ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க இது. நீங்க யாரு கூடயும் பழகாதீங்க, பேசாதீங்க, உறவாடாதீங்கன்னு நான் சொல்லவே கிடையாது. எல்லாரு கூடயும் சந்தோஷமா இருங்க, விட்டு கொடுத்து போங்கன்னு தான் நான் சொல்றேன். ஆனா அதை யார்கிட்ட விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? நிறைய பேரு நம்மள ஒருத்தவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியாமலே அவங்க சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு மண்டை ஆட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அடிமையாவே இருந்து அவங்களால ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியாது. காலம் கடந்ததுக்கு அப்புறம் வயசு போயிடும். அவங்களுக்காக உழைச்சு உழைச்சு நீங்க ஓடா தேஞ்சு போயிருப்பீங்க. அந்த டைம்ல தெரிஞ்சு என்ன யூஸ்? யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சொல்றாங்க, எனக்கு காலம் கடந்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோ பதிவை நான் பாக்குறேன், ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால நான் பார்த்திருந்தா கண்டிப்பா நான் வந்து என் வாழ்க்கையில நான் விழிப்போட இருந்திருப்பேன், நிறைய விஷயத்துல நான் உஷாரா இருந்திருப்பேன், என் வாழ்க்கையை நான் நல்லபடியா வாழ்ந்திருப்பேன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவுல ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரெண்டு நாளா எனக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வேணும், உங்ககிட்ட ஃப்ரீயா மனசு விட்டு பேசணும் அப்படின்னு. அந்த என்னோட சிஸ்டர் மாதிரி அவங்க. ஏன்னா அவங்க கிட்ட எனக்கு பேச முடியல, டைம் இருந்தா இதுக்கு மேல பேசணும். ஏன்னா அவங்க மனசுக்குள்ள அவ்வளோ ஆதங்கம் இருக்கு. ஏன் ஏன் அப்படி நான் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு பிரச்சனையே ஒண்ணுமே இருக்காதுங்க. ஆனா அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுறதுக்கு, ஆறுதலா நாலு வார்த்தை பேசுறதுக்கு யாராவது கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஆறுதல் கொடுத்த மாதிரி இருக்கும். சோ அவங்க கிட்ட நிச்சயமா நான் இன்னைக்கு பேசணுங்கிற ஒரு முடிவுல தான் இருக்கிறேன். உங்க வாழ்க்கையிலயும் யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட வந்து நீங்க பேசுனா என் மனசு கொஞ்சம் ஆறுதலாகும் அப்படின்னு யாராவது நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு அவங்களுக்காக நேரம் ஒதுக்கி ஒரு பத்து நிமிஷம் பேசி பாருங்களேன். ஏன்னா அவங்க உங்களை கடவுள் மாதிரி நினைக்கிறாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா எல்லார்கிட்டையும் நம்ம பேசி பேசி தோத்து போயிட்டோம், எல்லாரும் பொய்யானவங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் இவங்களாவது நல்லவங்களா இருப்பாங்கங்கிற ஸ்டேஜ்ல தான் அவங்க உங்ககிட்ட வந்து ஆறுதல் தேடுவாங்க. சோ அந்த நேரத்துல ஆறுதலா நாலு வார்த்தை அவங்க கிட்ட பேசுங்க. இன்னும் சொல்ல போனா ஆறுதலா நாலு வார்த்தை பேசுறதோட நிறுத்திக்கோங்க, நலம் விசாரிக்கிறதோட நிறுத்திக்கோங்க, அவங்க சொல்றத ஊன்னு கேட்கறதோட நிறுத்திக்கோங்க. இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியா எனக்கு அப்பவே தெரியும், நீ இதை ஏன் செஞ்ச அப்படின்னு அவங்க மனசை காயப்படுத்தி அதுல வே அதுல சந்தோஷப்பட்டு வேடிக்கை பாக்குற மனுஷங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்களே தவிர, அடுத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்றது, அவங்க பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்லக்கூடிய மனுஷங்க இங்க நிறைய பேர் கிடையவே கிடையாதுங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி உங்களோட இருக்கக்கூடிய ஒரு உறவு உங்களை அள வைக்கிறாங்க அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, அந்த உறவு தான் உங்க வாழ்க்கையில உங்களை சந்தோஷமா சிரிக்க வைக்க போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம மனசுல வந்து அழ வைக்கிறது அப்படின்னா உங்களை காயப்படுத்தி அழ வைக்கிறது நான் சொல்ல கிடையாதுங்க. உரிமையா ஒரு விஷயத்த கேக்குறாங்க, அதனால உங்க மனசு கஷ்டப்பட்டு நீங்க அழறீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல அவங்களால தான் உங்களை சந்தோஷமா வச்சிருக்க முடியும். ஏன்னா இங்க நிறைய பேரு நம்ம வாழ்க்கையில சோகத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அவங்களாலதான் உங்க வாழ்க்கையில சுகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நிறைய பேருக்கு அது புரியறதே கிடையாதுங்க. சோ புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில ஒருத்தவங்க உரிமையா உங்க உங்களோட ஹஸ்பண்டா இருக்கலாம், இல்ல உங்களோட ஒய்ஃபா இருக்கலாம், உரிமையா உங்க உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க அப்படின்னா அதை வந்து காயப்படுத்தாதீங்க அவங்கள. சோ உங்களை உங்களோட நல்லதுக்காக தான் கேக்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவங்க என்ன அழ வச்சுட்டாங்க அதனால அவங்க கெட்டவங்க அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாதுங்க. சோ இது நான் சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாதுங்க. அழ வைக்கிறாங்க அப்படின்னா துரோகம் பண்ணி உங்க மனசை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அழ வைக்கிறது வேற, உரிமையா நாலு வார்த்தை உங்களை திட்டி உங்களை நல்ல வழிப்படுத்தி அந்த நேரத்துல நீங்க அழுகிறது வேற. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே வாழ்க்கையில யாருக்கிட்டையும் கஷ்டப்பட்டு நீங்க நிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. வாழ்க்கையில எது நடந்தாலும் கவலைப்பட்டு கண்ணீர் மட்டும் வடிக்காதீங்க. ஏன்னா யாருமே உங்க வாழ்க்கையில வந்து என்னப்பா ஆச்சு ஏதுப்பா ஆச்சு அப்படின்லாம் கேட்க போறது கிடையாது. நமக்கு வர்ற வரைக்கும் நமக்கு என்ன அப்படின்னு இருக்கிற மனுஷங்க தான் இங்க நிறைய பேரு. முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கைய நீங்க தான் பாத்துக்கணுங்க. நான் இன்னைக்கு சொன்ன இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.